Tindivanam SIPCOT உணவு பூங்காவில் ரூபாய் நானூறு கோடி முதலீட்டில் புதிய உற்பத்தி ஆலை அமைக்கிறது டாபர் நிறுவனம். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதிய உற்பத்தி ஆலை அமைப்பதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி டாபர் நிறுவனம் விண்ணப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திண்டிவனத்தில் சிப்காட் உணவு பூங்காவில் நானூறு கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய உற்பத்தி ஆலையை அமைக்கிறது டாபர் நிறுவனம். இதற்காக தமிழக அரசிடம் சுற்றுச்சூழல் அனுமதி கோரி டாம டாபர் நிறுவனம் விண்ணப்பித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்த்தீர்கள், ஏற்கனவே உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பல்வேறு நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழக அரசோட போட்டிருந்தது. பல சிப்காட்களிலும் பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு உணவு பூங்காக்களாகட்டும், தொழில் பூங்காக்கள், பல்வேறு பூங்காக்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் தான் சிப்காட்டில் திண்டிவனத்தில், அதாவது திண்டிவனத்தில் சிப்காட் உணவு பூங்காவில் டாபர் நிறுவனம் நானூறு கோடி ரூபாய்க்கு உணவு உற்பத்தி ஆலையை அமைக்கும் அந்த புரிந்துணர்வு போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதற்கான சுற்றுச்சூழல் அனுமதி கோரி அந்த டாபர் நிறுவனம் விண்ணப்பித்திருந்தது. தற்போது இதற்காக விண்ணப்பம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி பார்த்தீர்கள் என்றால் ஒன்று புள்ளி முப்பத்தாறு லட்சம் சதுர அடி பரப்பளவில் இந்த தொழிற்சாலை அமைய இருக்கிறது. இதன் மூலம் பார்த்தீர்கள் என்றால் ஏற்கனவே டாபர் நிறுவனம் தேன், உணவு, டாபர் டூத்பேஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் வந்து டாபர் நிறுவனம் மூலம் வந்து உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் திண்டிவனத்தில் நானூறு கோடி ரூபாயில் புதிய உற்பத்தி ஆலை அமைப்பதற்காக தன்னுடைய சுற்றுச்சூழலுக்கான விண்ணப்ப கடிதத்தை தமிழக அரசிடம் அமைக்க விண்ணப்பம் கோரியுள்ளது.
திண்டிவனம் சிப்காட் உணவு பூங்காவில் ரூபாய் நானூறு கோடி முதலீட்டில் புதிய உற்பத்தி ஆலை அமைக்கிறது டாபர் நிறுவனம். புதிய உற்பத்தி ஆலை அமைப்பதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி டாபர் நிறுவனம் விண்ணப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தீபா.